ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பெரிய கண்டுபிடிப்பு. அவர்களில் பிரதான பாவி நான். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15வது வசனம். சர் சிம்சோன் என்பவர்தாம் குளோரோஃபார்மை கண்டுபிடித்தவர். அதன் பிறகுதான் அறுவை சிகிச்சையில் குளோரோஃபார்ம் மிக முக்கியமான இடத்தை வகித்தது. நோயாளிகளுக்கு அது மயக்க மருந்தாக பயன்பட்டது. அதை கண்டுபிடித்த சில ஆண்டுகளில் எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாற்ற சர் சிம்சோன் அழைக்கப்பட்டிருந்தார். அவரது விரிவுரையை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்த மாணவர்கள் அநேக கேள்விகளை கேட்டார்கள். அதில் ஒரு மாணவன், உங்களுடைய கண்டுபிடிப்புகளில் தலை சிறந்த விலையேறப்பெற்ற கண்டுபிடிப்பு என்று எதை கருதுகிறீர்கள் என்று கேட்டான். குளோரோஃபார்ம் என்று அவர் அதற்கு பதிலளித்து அதை குறித்து சுருக்கமாக விளக்குவார் என்று மாணவர்கள் பதிலை ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவர் அப்படி பதில் அளிக்காமல், நான் ஒரு பாவி என்பதையும் இயேசு கிறிஸ்துவே என்னுடைய இரட்சகர் என்பதையும் நான் கண்டுகொள்வதையே என்னுடைய கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் விலையேற பெற்றதாக கருதுகிறேன் என்று பதில் சொன்னார். தான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொள்வது மனிதனுக்கு வெகு சிரமமாக இருக்கின்றது. நாம் தவறு செய்வதற்கான காரணத்தை பிறர் மீது தூக்கி போட பார்க்கிறோம், சூழ்நிலைகள் மீது போட பார்க்கிறோம், நம்முடைய ஹார்மோன்கள் மேல் போட பார்க்கிறோம். என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அந்த விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று கூறினான் ஆதாம். சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்று கூறினாள் ஏவாள். அன்று முதல் இன்று வரை நாம் இதைத்தான் செய்து வருகின்றோம். ஆனால் நாம் பாவி என்பதை ஒத்துக்கொள்ளும் போதுதான் நாம் சுத்தமான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு உண்டாகிறது. வேதாகமம் சொல்வதை பாருங்கள். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. 1 யோவான் 1வது அதிகாரம் 8வது வசனமும் 10வது வசனமும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 1வது அதிகாரம் 9வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.